ஐயோ கடவுளே, இன்னைக்கு என்ன பஞ்சாயத்தோ? எல்லாரும் புள்ளைய கட்டி கொடுத்தா சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா நான் இங்கேயும் அங்கேயும் போன வண்ணமாவே தான் இருக்கேன். சரி, இங்கேயே நிறுத்திவிட்டு போவோம். சரி போவோம். சமந்தியம்மா, சமந்தி.
ம், வாங்க.
என்னங்க சமந்தி, என்னங்க ஆச்சு? திருதிப்புன்னு கூப்பிட்ட உடனே சாப்பிடாம கொள்ளாம கூட ஓடி வாரேன்.
ம், நீங்க சாப்பிடாம தான் ஓடி வரீங்க. ஆனா நாங்க சாப்பிடாமயே தான் உட்கார்ந்து இருக்கோம்.
என்னங்க சம்மந்தி?
என்ன நொன்னங்க சம்மந்தி, புள்ள என்ன வார்த்தை வச்சிருக்கீங்க? ஆ?
ஐயோ, தினமும் இந்த சம்மந்தி அதே தான் கேட்குது. நானும் அதுக்கு அதே பதிலை தான் சொல்கிறேன். அப்படி இருந்தும் ஏன் வழி மாறாம அந்த கேள்வியவே கேட்குதுன்னு தெரியல.
உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சம்மந்தி, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொன்னாதானங்க சம்மந்தி தெரியும்.
இங்க பாருங்க, உங்க மக பண்றதுல எனக்கு சுத்தமா பிடிக்கல. அவ இங்க இருந்தா எனக்கு பிரஷர் தூக்கிரும் போல இருக்கு. அதனால உங்க புள்ளைய கூட்டிட்டு கிளம்புங்க.
என்னங்க சொல்றீங்க? கூட்டிக்கிட்டு கிளம்புறதா? என்னங்க சம்மந்தி?
என்ன ஒண்ணுங்க சம்மந்தி, ஒரு வேலைக்கு ஆகாது. இத கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? இதுக்கும் சேர்த்து வடிச்சு கொட்டிக்கிட்டா இருக்க முடியும்?
சம்மந்தி, இப்படியெல்லாம் சொல்லாதீங்க சம்மந்தி. இப்படியெல்லாம் பவுனெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி கட்டி கொடுத்துருக்கு. நீங்க உடனே இப்படின்னு சொன்னீங்கன்னா வீட்டை கூட்டிட்டு போனா ஊரு சாதி சனமே எங்களை பார்த்து இழிச்சு பேசும்.
அவங்க பேசிட்டு பேசாம கூட போகட்டும், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. இம்புட்டு பெரிய வீடு, சொத்து, சொகம் எம்புட்டு இருக்குது. இதெல்லாம் பார்க்க வைக்கிறதுக்கு ஆள் வேணுமே தான் மருமகள் ஒண்ணு வர சொன்னேன், கட்டி வைக்கணும்னு நினைச்சேன். ஏன் அதுக்குன்னு இல்லாம எதுக்கும் இல்லாம இவளுக்கு ஆக்கி கொட்டுறதுக்கு நானா வந்து வாச்சனா?
ஐயோ சம்மந்தி, நான் என்ன ஏதா இருந்தாலும் போய் பேசுறேன் சம்மந்தி.
ஆமா, பேசி தள்ளிங்க.
ஐயோ என்ன சம்மந்தி இப்படி சொல்றீங்க? வீட்டை கூட்டிட்டு போனா அந்த மனுஷனை உண்டலன்னு ஆக்கிடுவாரு. அது மட்டும் இல்ல, ஊரு சாதி சனம் எங்க பக்கத்து வீட்டுக்காரிங்களே கூட கை கொட்டி சிரிப்பாளுங்க சம்மந்தி.
ஷோ, இது வேற ஒண்ணு இருக்கா?
என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க சம்மந்தி, நான் அவகிட்ட பேசுறேன் சம்மந்தி.
இங்க பாருங்க, உங்க புள்ள சமைக்க தெரியாதுன்னா சரி சமைக்க தானே தெரியல, பாத்திரம் மண்ட மாதிரி கழுவுவாள அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் மண்டத்தை கழுவுடினா அவங்கவுங்க சாப்பிட்டதை அவங்கவுங்க கழுவட்டும் அப்படின்றா. இதெல்லாம் எனக்கு தேவையா? சொல்லுங்க. போதாத குறைக்கு அவ துணிமணியை கூட அவ துவைக்க மாட்டேங்கிறா. கேட்டா வாஷிங் மிஷின்ல போடுங்க, எதுக்கு என்கிட்ட குடுக்குறீங்கன்றா. என்னங்க இது? இல்ல என்னன்னு கேக்குறேன். நான் என்ன வேலைக்காரிச்சியா? இம்புட்டு சொத்து பத்துக்கு அதிபதி.
ஓ சரிங்க சம்மந்தி, சரிங்க சம்மந்தி, நான் போய் பேசுறேங்க சம்மந்தி. அவ ஏதோ கூறுகட்டத்தனமா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, நீங்க எதுவும் பெருசா நினைச்சுக்காதீங்க சம்மந்தி.
ஏறுங்க, இதுதான் கடைசியும் முதலுமா இருக்கணும். போய் சொல்லிட்டு உடனே என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லுங்க.
சரிங்க சம்மந்தி, நான் இப்ப உடனே போறேன் சம்மந்தி. பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாரு. ஏ ஜூலி,
காலங்கத்தலே வந்தாச்சா? என்னடா இன்ன வரைக்கும் ஆளை காணுமேன்னு பார்த்தேன், வந்துட்டியா? வா வா வா
வா வா வா. ஏண்டி என்னடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்க? தினந்தோறும் என்னை கூப்பிட்டு அதை பண்ணல இதை பண்ணலன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
உடனே சொல்லிட்டாங்களா? இன்னைக்கு என்னவா?
ஏண்டி வீட்டு வேலை ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறியா, உன் இஷ்டத்துக்கு இருக்கியா, உன் துணியை துவைக்க மாட்டேங்கிறியா, உன் தட்டை மட்டும் கழுவி வைக்கிறியா, எம்பிட்டு இது, ஏண்டி இப்படி இருக்க? எல்லாரோடதும் ஒன்னா சேர்த்து போட்டு செய்ய வேண்டியதானே?
இம்புட்டு தூரம் நீ இவ்வளவு தூரம் பேசுறியேம்மா, நீ மட்டும் நம்ம வீட்டுல என்ன வேலை செஞ்ச? அப்பாயோட துணி எல்லாத்தையும் தூக்கி போட்டா துவைச்ச, அவங்களோட ஒதுக்கி போட்டு உன்னோட மட்டும் தானே செஞ்சுக்குவ. போதாத குறைக்கு சமைக்கும் போது கூட கடையில இருந்து எல்லாம் வாங்கிட்டு வருவ. அவங்களுக்கு என்ன தனியாவா சமைச்சு கொடுத்த?
போதண்டி, நான் எப்படியே இருந்துட்டு போறேன், அதுக்குன்னு நீ இப்படி இருப்பியா? உங்க அப்பா ஏதோ வெளிநாட்டுக்கு போக ஏதோ காசு பணத்தை பாக்குறாங்க. ஆனா இவங்க பிறப்புலயே கோடீஸ்வரங்கடி, கோடீஸ்வரங்க. இப்படியாப்பட்ட வீட்டுல வேலை செய்யாம இம்புட்டு சொத்தும் போனா என்ன பண்றது?
ஆமா, நீ தான் சொல்லிக்கிற இம்புட்டு சொத்து இம்புட்டு சொத்துன்னு. இவ்வளவு சொத்து பத்து இருக்கவங்க எதுக்கு வீட்டு வேலைக்கு ஆள் வைக்கல, தோட்டம் தரவு பார்க்க ஆள் வைக்கல, இவங்களே எல்லா வேலையும் செஞ்சுக்கிறாங்க.
அதான் அவங்க சொன்னாங்கல்ல, அடுத்தவங்கள வச்சா களவாண்டுட்டு போயிருவாங்கன்னு.
இது என்ன காசா பணமா அப்படியே இதை பேத்து எடுத்துட்டு போறதுக்கு? என்னம்மா நீ பேசிட்டு இருக்க? நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு ஆள் வச்சா போதும், அதுல என்னத்த போய் திருடுறதுக்கு இருக்கு?
சரி, நான் உன்கிட்ட பேச வந்தா நீ என்கிட்ட பேச வருவியா?
மா, எனக்கு வேலைக்கு ஆள் வைக்க சொல்லு. நான் சும்மா அந்த சமைக்கிறது துவைக்கிறது அதை பண்ணி இதை பண்ணுன்னா என்னால பண்ண முடியாது. நீ சொல்லிரு சரியா?
என்னடி இப்படி பண்ற?
இத்தனை வருஷம் சம்பாரிச்சு கொடுத்தேன்ல, அதை கூட எனக்கு செய்ய மாட்டியா?
அம்புட்டு சம்பாரிச்சு கொடுக்குற உங்க அப்பா கூட என்னை இப்படிலாம் கேட்க மாட்டாருடி. நீ தாண்டி என்னை பாடா படுத்துற.
எனக்கு தெரியாது, வேலைக்கு ஆள் வைக்க சொல்லு. இவங்க ஆள் வைக்கலையா, நீ சம்பளம் போட்டு வேலைக்கு ஆள் வை, அவ்வளவுதான்.
எல்லாம் என் தலையெழுத்து. உனைய போய் இவ்வளோ பெரிய குடும்பத்தை கட்டி கொடுத்துட்டு பாடா படுறல, என்ன சொல்லணும்? போய் செய்கிற எதையாவது ஒன்று.
என்னங்க பேசிட்டீங்களா?
சம்மந்தி பேசிட்டேங்க சம்மந்தி. ஒரே முடிவா இம்புட்டு சொத்து பத்து இருக்கு, எல்லாமே இருக்கு, நீங்க ஏன் வேலைக்கு ஒரு ஆள் வைக்க கூடாது?
நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன பண்றீங்க?
இல்லை சம்மந்தி, நீங்க இம்புட்டு சொத்து பத்து இருக்கு, எல்லாமே இருக்கு, சமைக்கிறதுக்கு துவைக்கிறதுக்காவது ஆள் போட்டுடலாம்ல. எல்லாத்தையும் நீங்க சிரமப்படுறது, அதுவும் இல்லாமல் இவ்வளோ வேலை செய்ய மாட்டேங்கிறா, ஒவ்வொரு நாளும் நான் வந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. வேலைக்கு ஆள் வச்சுக்கோங்க சம்மந்தி.
அவங்க கொடுக்குற சம்பளத்துக்கு நான் வேலைக்கு ஆள் வச்சேன்னா கிழிஞ்சிரும்.
சம்மந்தி.
இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன் அதை மட்டும் செய்யுங்க. அவ வேலை செய்யணும், அவ்வளவுதான். என்னால வேலைக்கு ஆள் வைக்க முடியாது.
அப்படிங்களா? சரிங்க சம்மந்தி, நான் கூட காசு செலவு பண்ணி வேலைக்கு ஒரு ஆளை வைக்கிறேங்க சம்மந்தி.
அப்படின்னா சரி.
ம் சரிங்க சம்மந்தி. நாளைக்கு வேலைக்கு ஏதாவது ஆள் எதுவும் கிடைக்குமான்னு பார்த்து அனுப்பி வைக்கிறேங்க.
சரி கிளம்புங்க.
ஆ சரிங்க சம்மந்தி. பணக்காரங்க அப்படி இப்படின்றாங்க, ஆனால் கையிலேருந்து 10 காசு எடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளை விட கஞ்சத்தனமாக இருப்பாங்க போலயே.
அப்பாட, எப்படியோ நமக்கு வேலை மிச்சம்.
ஐயோ, இந்த வேலைக்கு வைக்கிற விஷயம் மட்டும் அந்த மனுஷனுக்கு தெரியக்கூடாது. தெரிஞ்சது என் சோழி முடிஞ்சுது.
இப்ப வேலைக்கு வேற ஆளை தேடணுமா? அதுக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கணும். ஐயோ.
சப்பா, நான் இந்த மனுஷனை திட்டுறேன் வைக்கிறேன் அப்படி இப்படின்றீங்கல்ல எல்லாரும். இப்ப பாத்தீங்களாக்கா, எம்புட்டு நேரம் சொல்லி ஆகுது, இன்ன வரைக்கும் வரல. சர்க்கரைய வாங்குறாங்களா இல்ல ஆலையிலே போய் தயாரிக்கிறாங்களான்னு தெரியல.
விடு விடு, எப்பயும் தெரிஞ்சது தானே. போனா நேரங்காலமா வரமாட்டாங்கல்ல, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க பார்த்து பேசி வரணும்ல.
பார்த்து பேசி வரத்துக்குள்ள ராத்திரி ஆயிடுங்க. நம்ம ஒன்று ஆசைப்பட்டு கேட்டோம்னா அது ஆசையே வெறுத்துரும் இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா.
இந்த அரவிந்த் வந்துட்டான்ல.
ஏண்டா இதை வாங்கிட்டு வரதுக்கு உனக்கு இம்புட்டு நேரமாடா? அந்த ஆள் எங்க?
ஏம்மா என்ன திட்டாதம்மா, நான் அங்க நடந்ததை மட்டும் சொன்னேனா அவ்வளவுதான், நீ உண்டலன்னு ஆக்கிருவ. வேண்டாம், இந்தா இந்தா புடிச்சுக்கோ.
என்னடா அங்க என்ன நடந்துச்சு?
அம்மா, பாய் கடையில நீ சர்க்கரை எலுமிச்சம்பழம் வாங்க சொன்னல, அப்ப எனக்கு ஏதோ வாங்கிக்க சொன்னல, அப்பா வாங்கி தரலம்மா.
ஆமா, அந்த மனுஷனுக்கு என்னைக்குதான் மனசு வந்திருக்கு? நான் தான் உன்னை வாங்கிக்க சொன்னேன்ல, கணக்குல எழுத சொல்லி.
அம்மா அது மட்டும் இல்லம்மா, அங்க வேற ஒண்ணும் நடந்துச்சு, ஆனா சொன்ன நீ திட்டுவ, வேண்டாம்.
என்னடா என்னடா நடந்துச்சு?
நீ திட்டுவ, அதான் பாக்குறேன்.
சொல்லு, என்ன நடந்துச்சு?
ஏம்மா பாய் கடையில அப்பா 200 ரூபாய் காசு வாங்கிட்டு இதையும் அந்த கணக்கோட எழுதிருங்க, அது மட்டும் இல்ல இது நான் வாங்கினேன்னு சொல்லாதீங்க, அமுதா வாங்கின மாதிரி அப்படி இப்படின்னு எழுதிருங்கன்னு சொல்லி சொன்னுச்சுமா.
ஆத்தாடி,
ஆத்தாடி,
எங்கடா அந்த ஆளு இப்ப?
காசை வாங்கிட்டு எங்க போனுச்சுன்னு தெரியலம்மா, இது வீட்டுல கொடுத்துரு அம்மாட்ட சொல்லக்கூடாதுன்னு நான் தான் உன்கிட்ட சொல்லல.
வரட்டும், இன்னைக்கு வீட்டுக்கு வந்தோனே இருக்குது அந்த ஆளுக்கு.
என்னைய குசுப்பாண்டி நீங்க இன்னைக்கு நல்லா கொளுத்தி போட்டிருக்கேன்.
பாத்தீங்களாக்கா என்ன வேலை பாக்குறதுன்னு பாத்தீங்களாக்கா? என் வலைய எழுத்து எப்படி வந்து சிக்கிருக்கேன்னு பாருங்க.
இதெல்லாம் ரொம்ப தப்புமா.
நீ எதுவும் கொடுத்துருக்கலாம்லம்மா. இப்படி போய் கடையில வாங்கினா என்ன நினைப்பாங்க?
என்னைய எல்லாரும் முன்னாடி சிரிக்கி அடிக்கணும்னா இந்த ஆள் இப்படி பண்றது. இன்னைக்கு வரட்டும். சரி இருங்க, நான் அந்த ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வாரேன். நீங்க ஐஸ் கட்டி வேற கொண்டு வந்தீங்க, அது நேரத்துக்கு கரைஞ்சு உருகி இருக்கும்.
சரி போ, போய் போட்டு எடுத்துட்டு வா.
ஏண்டா ஒண்ணுன்னா மறைக்க மாட்டியா? அப்படியே வந்து சொல்லி கொடுத்துருவியா? பாவம்ல இப்ப.
ஆத்தி எமகாத பாத்தீங்களா எப்படி மூட்டி விட்டு போறான்னு.
எங்க நிரஞ்சன்லாம் ஒரு விஷயம்டா சொல்லாத அப்படின்னா சொல்ல மாட்டான். என்ன இவன் அப்படியே சொல்லி கொடுக்குறான்? இப்போ வந்து என்ன நடக்க போகுதுன்னே ஒன்றும் புரியல.
வாங்கக்கா, என்னங்க எடுத்துக்கங்க. இவன் எனக்கு எனக்கு பெருசா பெருசா பெருசா. என்ன பெருசானா அண்டாவில தான் காய்ச்சி ஊத்தணும். எடுத்து குடி.
எல்லாமே கனெக்ட் பண்ணியாச்சு. போட்ட உடனேயுமே நம்ம அன்புக்கு பிடிச்ச பாட்டு போட்டிருக்கானே.
இதை பார்த்தோன்னே இவன் ஒரு ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
இதே போல இவ சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். சரி, அத்தையை கூப்பிட்டு சொல்லு இதை மாட்டி விட்டுருக்கோன்னு.
பின்னாடி வேலையா இருந்தாங்க, இருங்க கூப்பிடுறேன். அம்மா அம்மா.
என்னம்மா உமா?
அண்ணா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஏம்மா இங்க பாருமா.
என்னம்மா என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இதெல்லாம் எடுத்து உள்ள தானே வைக்க சொன்னா, இதை எதுக்கு நடுவீட்டுல மாட்டி வச்சிருக்கீங்க?
என்னம்மா பேசுற? உள்ள எதுக்கு வச்சுக்கிட்டு? எல்லாரும் இருப்போம், பாப்போம், வைப்போம், அதனாலதான் இங்க மாட்டி விட சொன்னேன்.
அதுக்குன்னு உள்ள எடுத்து பத்திரமா வைக்கிறத விட்டுவிட்டு.
ஏத்த எல்லாரும் இருப்போம், பாப்போம், வைப்போம், பொழுது போக மாட்டேங்குதுல்ல, அதனால இருக்கட்டும் அத்தை. உள்ள வச்சு என்ன ஆக போகுது? இதெல்லாம் பாதுகாத்து என்ன பண்ண போறோம்? இருக்கட்டும் விடுங்க.
அட உங்களுக்கு சிரமம் தான் மாப்பிள்ள. அதுவும் இல்லாமல் பின்னாடி கதவு வேற போட்டிருக்கு. அந்த வாடகை வீட்டுக்கே 14,000 ரூபாய் செலவு பண்ணி கதவை போட்டு என்னத்துக்காவது வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. சரி, அங்கே போய் போட்டதுக்கு பதிலாக நம்ம வீட்டுக்கு போட்டிருந்தா கூட ஒரு பிரயோஜனமாக இருந்திருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த இடத்துல கதவு வேற இல்லைல்ல, இவ வேற அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு இருப்பா, கீழே கீது விழுந்துருவா. அதனால தான் அந்த கதவை அங்கே மாட்டிருங்கன்னு சொன்னேன். அதனால அங்கே மாட்டி விட்டாருமா.
ஆ சரிம்மா, இருந்தாலும் பத்திரமா உள்ள எடுத்து வச்சிருந்துருக்கலாம்.
இருக்கட்டுமா.
ஆ சரிம்மா. சரி நீங்க பாருங்க, பின்னாடி வேற வேலை கிடக்கு, நானும் அத்தாச்சி அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரியா? என்னன்னா கூப்பிடு, வாரேன்.
ஆ சரிம்மா, நீ போ.
அப்புறம் உமா, இனிமே நம்ம இங்க இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அடுத்து வீடு பாக்குற வரைக்கும் மளிகை ஜாமானெல்லாம் நம்ம வாங்கி போட்டுருவோம். அப்புறம் வாடகை கொடுத்தாலும் எப்படியும் 2000 ரூபாய் மாசம் கொடுக்குறோம், அந்த காசை கொடுத்துட்டு போயிடலாம். சரியா?
நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேங்க. யாருக்கும் நம்ம பாரமாக இருக்கக்கூடாதுல்ல.
இல்ல, வெளியே இருந்தாலும் நமக்கு வாங்கி போடுறது தான். அதை அங்க வாங்கி போடுறதுக்கு இங்க வாங்கி போட்டுக்கலாம். அதுவும் இல்லாம காசு கொடுத்தோம்னா அவங்களும் கொஞ்சம் சிரமம் இல்லாம இருக்கும். அப்படி யோசிச்சேன்.
சரிங்க, அந்த மாதிரியே பண்ணிடலாம்.
சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். நீ பாரு, ஏதாவது ஒண்ணுன்னா கூப்பிடு, வரேன்.
ஆ சரிங்க. மதியானம் சாப்பிட்றதுக்கு?
ஆ வரேன், நான் இந்த போயிட்டு வரேன்.
ஆ சரி.
அக்கா.
வா சந்தோஷ், சாப்பாடு எடுத்து வைக்கவா? சாப்பிட்றியா?
ஆ இருக்கட்டும்க்கா, சாப்பிடுவோம். இது என்ன நடுவுல இதெல்லாம் மாட்டி விட்டுருக்கீங்க? அங்க உள்ளது தானே?
ஆ ஆமாண்டா, எதுக்கு சும்மா உள்ளே வச்சுக்கிட்டு இருந்தா மாட்டி விட சொன்னேன். அதான் உங்கள் மாமா மாட்டி விட்டு போனாரு.
சரி சரி, எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோம்டா.
மகா சாப்பிட்டலக்கா?
சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்டேங்கிறாடா, என்னமோ படிக்கணும் வைக்கணும்னா. சரிம்மா நீ என்ன பார்த்துட்டு வந்து சாப்பிடுனே. உள்ளே இருக்காடா.
ம் சரிக்கா. சரி நீ பாரு.
ஆ சரிடா போ. சரி அன்பு, நீ பாரு, நான் பின்னாடி போய் வேலையை பார்க்குறேன்.
மகா.
ஆ மாமா வந்தீங்களா? சரி உட்காருங்க, சாப்பிடுங்க.
சாப்பாடு எனக்கு இல்ல, என் ஆசை மகாவுக்கு.
இப்பெல்லாம் எனக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன் சாப்பிட முடியாது?
பாக்குறீங்களா? ரெண்டுலயும் ரெண்டு இருக்குது, இதை படிக்கணும்ல.
அப்படிதானே? அந்த ரெண்டு கை வேலையா இருந்தா என்ன, இந்த ரெண்டு கை சும்மா தானே இருக்கு.
என்ன சொல்றீங்க?
இல்ல மகா, நீ வேலையா இருக்க, நான் சும்மா தானே இருக்கேன். அதனால
அதனால
ம், சாப்பிடு.
ம், சரி. ம், ம், ம். இப்பெல்லாம் என்ன, என் மாமாவுக்கு என் மேல ரொம்ப பாசம் அதிகமா இருக்கு. எதனால இதெல்லாம்?
பாசெல்லாம் எப்பயும் இருக்கதான் செய்யுது. ஆனா வெளியே காட்டதான் கொஞ்சம் பயமா இருந்தது.
ஓ அப்படியா? ஏன்?
அதெல்லாம் அப்படிதான்.
இல்லையே, இன்னைக்கு ஏதோ ஒரு மாற்றம் தெரியுதே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சொல்லுங்க, என்னது?
இல்ல மகா, இன்னைக்கு அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட எல்லாம் நீ சத்தம் போட போயிட்டியாம்ல, அக்கா இங்க வந்து இருக்கிறாங்க வைக்கிறாங்கன்னு சொன்னோனையும் அதான்
அதனால என்ன, இது என் குடும்பம், நான் தானே கேட்கணும்.
உன் குடும்பம் தான் இருந்தாலும் அது என்னமோ தெரியல, ஒரு வித பாசம் இப்பெல்லாம் ரொம்ப அன்பு கூடிருச்சுன்னே சொல்லலாம். நம்ம குடும்பத்தை வந்து அப்படி ஒரு அனுசரிச்சு பாக்குறதா இருக்கட்டும், குடும்பத்துக்காக எல்லாம் செய்யறது வைக்கிறது அதெல்லாம் யோசிக்கும் போது உனக்காக எல்லாம் பண்ணணும்னு தோணுது. ஆனா என்ன, உன் மாமன் கிட்ட ஒண்ணும் இல்ல. இன்னும் நான் பிற்காலத்துல சம்பாதிக்கும் போது மொத்தத்தையும் உனக்கு தான் கொடுத்து எல்லாம் வாங்கி தரேன்.
எதுவுமே வாங்கி தரலினாலும் இப்படி அன்பா இருந்தா மட்டும் போதும் எனக்கு.
நிஜமாவா?
சத்தியமா தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.